வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப அருமையாக இருக்கோம். நான் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை. தம்மையில் பார்த்த உடனே நீங்கள் வந்து டிசைட் பண்ணியிருப்பீங்க. எப்படி பண்ணுறதை பார்க்கலாம். பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடாக சூடாகட்டும். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரியட்டும். பட்டாணி வந்து ஃப்ரெஷ் பட்டாணி, அதாவது பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அதை வாங்கி உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இதோட பட்டையும் கிராம்பும் சேர்த்துருக்கேன். இது ஃப்ளேவருக்காக சேர்க்குறேன். வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு மெல்லிசாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்தோடனே நமக்கு நல்லா வாசனை வரும். அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி என்கிட்ட இருந்ததை உரித்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் இது நல்லா வதங்கணும். பட்டாணி வந்து தெறிக்கும், அதனால் கவனமாக நீங்கள் பண்ணுங்கள். கொஞ்சம் தூரமாகவே நின்று நீங்கள் ஃப்ரை பண்ணுறது ரொம்ப நல்லது. சேஃப்டியாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான். இது நல்லா வதங்கிட்டே இருக்குது. அப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு வந்து நமக்கு தேவையான உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து என்ன பீசஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி விடுறதுல இருந்து அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே நம்ம வச்சுக்கிட்டோன்னா இது வந்து கருகாமல் இருக்கும். ஆல்ரெடி நான் வந்து நான்ஸ்டிக்கில் பண்ணுறதுனால கண்டிப்பாக இது கருகாது. உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு அந்த உப்பு வந்து அதிலே மிக்ஸ் ஆகணும். நம்ம இப்போ வந்து என்ன பண்ணலான்னா தேவையான அளவு மசால் பொடி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் நான் வீட்டில் மசால் பொடி வாங்கி அரைக்கலை, அதனால் ஆச்சி குழம்பு இது குழம்புத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் கரம் மசாலாவும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால ரொம்ப காரம் போடலை. உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை கலர் வந்து நல்லா பிரைட்டாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதாவது காஷ்மீரி சில்லி பவுட்ரு இருக்கும் இல்லையா, அது வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கலரு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும். அது இவ்வளோ தான். நம்ம இதை நல்லா எடுத்து விட்டுட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸுக்கு ஒருக்கா வந்து இது லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். டூ மினிட்ஸுக்கு ஒருக்கா மூடி போட்டு மூடிட்டு எடுத்து எடுத்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். சரிங்களா? அந்த மசாலா ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நம்ம எடுக்க எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மசாலா ஸ்மெல்லு வந்து நல்லா போயிடுச்சு. ஆல்ரெடி நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்குனால அதே நேரம் நம்ம இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை அது வந்து குக் ஆகும்போது ஃப்ரை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து டேஸ்டியாக இருக்கும். நமக்கு இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸ் தான். நம்ம வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் வச்சே நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும்.